சரி மாமா இப்படி படியனா கண்கலங்க வைக்க கூடாது நீங்க, சரியா?
மாமாவை ஏன்பா மாமான்னு கூப்பிடுறோம்?
நம்ம அம்மாவை நாம அம்மான்னு கூப்பிடுறத விட மான்னு தான் அதிகமா கூப்பிடுவோம். மாமா ரெண்டு அம்மாவுக்கு சமம்மா.
மா மா மாமா சூப்பர்மா.
மட்டும் காட்டு. இன்றைக்கு வரைக்கும் நாங்கள்
பயப்படாடா.
இப்ப பப்ளிக்காக போதா நீ ரகசியமா காய்க்கலாம், இவ்வளவு பேருக்கு தெரிய போகுது. அவன் உன்னா தெரியுமா? ஆனா பெருசா கலைச்சது இல்ல. மாமா உன்ன கட்டதும் இல்லாது. என்ன பேர் அந்த பிள்ளைக்கு? கொடுத்த பிள்ளைக்கு தான் ஆசை இருக்கா? இல்ல வேணாம்.
இப்ப இல்ல
சரி அப்ப தம்பி குடி வணக்கம்டா. ரைட், எத்தனை வயசுடா? 21 மாதிரி தெரியல. கொஞ்சம் ஒரு எனக்கு என்னவோ நீ ஒரு கல்யாணம் முடிச்சு ஆசை இருக்கா? இல்ல வேணாம்.
இப்ப இல்ல
இல்ல இப்ப இல்ல, ஆனா இருக்கு. அப்ப லவ் இருக்கு. டேய் சரி ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்ப 21வது பிறந்த நாள் என்ன? ஃபுட்பால் பிளேயரா நீங்க? எவா? அங்கால. சரி நல்லா விளையாடுவியாடா? ஏதாவது ஆசை இருக்கா? ரொனால்டோ மாதிரி வரணும் இல்ல அப்படி ஏதாவது? என்னண்டு நாங்களா இருந்தா நல்ல விஷயம்.
நாங்களா இருந்தா
இதை போய் நிறைய பேருக்கு நான் சொல்லணும். நிறைய பேர் அப்படி ஆசைப்படுறது கூட என்ன, அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும் இல்லாம நமக்கு என்ன வருதோ அப்படி ஆகணும், அவ்வளவுதான். ஆட்ட ஃபேன் நீ? ஆட்ட ஃபேன் நீ? தளபதி ஃபேனு? என்னடா என் போடலடா, நானே விசில நிக்கிறேன். உனக்கு கடுப்பா இல்லையா? கடுப்பா இருக்கேனே. எப்ப வருதோ அப்பதான் போங்க. ரைட். அப்ப என்ன பேர் பிள்ளைக்கு? சஞ்சய். ரைட், சஞ்சய் ராமசாமி மாதிரி இல்லை, சஞ்சய், அவ்வளவுதான் பேரா? ரைட். வாழ்க்கையில எப்படி போகுது? நல்லா போகுதா? நல்லா ஹாப்பியா போகுது. லவ் இருக்கா? இருந்தா அப்படி போவா, அதான் கேட்டேன். இல்லதானே? இல்லாட்டி நல்லா. ஆனா இப்ப வந்தது இருக்குன்னு சொல்ல போகுது. இப்ப வந்ததே இருக்குன்னு சொல்ல போகுது எல்லாருக்கும். ஒப்புவிக்க போகுது. என்னடா இந்த பர்த்டே எப்பயோ முடிஞ்சு நினைக்கிறேன்னு. அப்ப என்ன தான் செலிப்ரேட் பண்றீங்க? Right, super. அப்ப நிறைய பேர் வந்தீங்கன்னா ஜேபிஎல்ல நல்ல பாட்டெல்லாம் போடுறானுகள். வெளியே போய் போடுறாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடணும். என்ன மாதிரி ஆடத்தான் போகணும். ரைட். முதல்ல நாங்க பாத்தீங்கன்னு சொன்னால் காதலின் சின்னம் தாஜ்மஹால் மாதிரி லவ் பண்றாங்கல்ல, சாக்லேட் கொடுக்குறாங்க. அப்ப உங்களை அதிகமா லவ் பண்ணக்கூடிய யாரோ அவன் ஈன்றான் அவன். உனக்கு தெரிஞ்சிருக்கு, டேய் உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, நான் உனக்கு ரகசியம் அப்புறம் கேட்கிறேன். சரியா? விக்கி கொடுப்போம் கொடுப்போம். வாழ்த்துக்கள். சரி, இப்ப வாழ்த்துக்கள் சொல்லி ரைட், ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட். அதுல வெரைட்டி வெரைட்டியா நிறைய இருக்கு. முக்கியமா டெய்ரி மில்க். என்னது? பேக் கவனமா கூட கவனம். நீங்க சாக்லேட்டை சாப்பிட்டுட்டு அப்புறம் எறியக்கூடாது. எறிஞ்சா சட்டை நானும் அதுக்கு பொறுப்பு இல்லை. இதுக்கு முதல் நல்லா முடி வளர்த்துக்க போல விருப்பமா முடி வளர்க்குறது?
கேக் ஒன்று நாங்களும் கொண்டு வந்து கீழே வச்சாச்சு. சரியா? அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ வந்து ஒரே ஒரு பந்தம் வச்சிருக்க. நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வந்து 1 2 3 4 5 6 7 7 வந்திருக்கு. சரியா? குட்டி பந்து உருட்டு விளையாடலாம். சரியா? அப்ப நீங்க ஃபுட்பால் பண்ண படியால தான் பந்து கொண்டு வந்து நினைக்க போறீங்க. அப்படி இல்லை, நாங்க சும்மா கொண்டு வந்து நாங்கள். ஆனா உனக்கு மச்சிங்க எங்களுக்கு எதிர்பார்க்கிறோம். நீ போட்ட மாதிரி ட்ரெஸ்ல வந்திருக்கு. ஆனா அதே விட ஏதோ உருண்டையா வந்திருக்கு, அவ்வளவு காணும். ரைட், பிடிச்சிருக்கா கேட்கப்ப? சூப்பரா இருக்கண்ணே. Right, okay, super. அப்ப இதோட பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு. அதுதான் அது பெரிய கிஃப்ட். அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லணும் யாரு இருக்காங்க இதுக்கு பின்னாடின்னு சொல்லி. யாரா கொடுத்தது? யார் கொடுத்தது? எந்த பொம்பளை பிள்ளை கொடுத்தது? என்ன பேர் அந்த பிள்ளைக்கு? ஆ, கொடுத்த பிள்ளைக்கு தான். என்ன ஷே மிக்கி ஏற்கனவே மண்டையில முடியல, சொரிஞ்சிருக்கிறவங்க கூட போகுது. ஏன் யாரா கொடுத்தது? யார் கொடுத்தது? மாமாவா? மாமாவா? மாமா மாமாளா? உன மாமால இருக்கா? மச்சாளா? தாய் மாமா. எந்த மாமா? ஆ, ரவி மாமா.
ரவி மாமா.
ரவி மாமான்றது எங்க? இங்க எஞ்சான் இருக்க?
இங்கே இருந்து இப்போ வெளிநாட்டுல.
இங்க இருந்தா வந்தது. டேய், லவ் பண்ற பொம்பளை பிள்ளை பேரை கேட்டா நீ மாமான்னு சொல்ற. ஒருவேளை நானே மாமாக்கு ஒரு மகள் இருந்து அந்த மகள் மச்சாளா இருந்து ஒருவேளை அது லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டேன். என்னடா மாமா உன்ன கட்டதும் இல்லாது நீ டக்குன்னு அந்த பிள்ளைல பேர் பண்ண சொல்லு, நான் போயிடுறேன்.
எந்த பிள்ளையா?
அந்த கொடுத்த பிள்ளைல பேர். டேய் நீ சொல்றா, உனக்கு தெரியும், சொல்றா நீ. டேய் நீ அப்பா சொல்ல சுழிச்சரி வாய. இல்லையா? அப்படி இல்ல. சரி, ஒருவேளை இல்லாம இருக்கட்டும். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுத்தது. சந்தோஷமான பொம்பளை பிள்ளையா? என்ன எல்லாம் டிப்பு நடக்கு? யார் அந்த பிள்ளை? மேபி உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவ உனக்கு தெரியுமா? ஆனா பெருசா கதைச்சது இல்ல. மேபி 21st என்ன அர்த்தம்? படியனுக்கு கல்யாணம் அர்த்தம். அதனால லவ் பண்ணலாம்னு இப்ப சொன்னாங்களோ தெரியாது, இப்ப இப்படி கொடுத்தாங்களோ தெரியல. ஃப்ரேம்ல அவங்களோட போட்டோ இருக்கு, எல்லாரும் பாத்துருவாங்க, பரவாயில்லையே. இந்த போட்டோவும் அவாண்டா போட்டோவும் எடிட் பண்ணி வச்சாங்க. இப்ப உண்டாக்கு இந்த ஏஐல செய்வாங்க தெரியுமா பாடி, அந்த மாதிரி. யாரு மாமா தானா? என்ன எங்க இந்த மாமா? எந்த மாமா? மாமா இங்க இருக்காரா? வெளிநாடுடா வந்துட்டாரா? அவர் கொடுத்தாரா? இங்க இருந்துட்டே அவசியம் போற.
அதுவும் சாக்லேட்லாம் கொடுக்க போறேன், சம்மந்தம் இல்லாம.
சாக்லேட் வளமையா வேற.
பழமையா வாரதா மாமா அங்க இருந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு. வாரேன் அப்புறம் நான் கொண்டு வரணும்.
சரி, சொல்லி விடு, சொல்லி விடு.
இந்த பிரேமிலையும் போட்டு உனக்கு உடைச்சா இப்ப பப்ளிக்காக போதா? நீ ரகசியமா காய்க்கலாம், இவ்வளவு பேருக்கு தெரிய போகுது. யாரு இவன்? என்னடா காலத்துல திரட்டா? ஆனா ரகசியமா கொண்டே பாரு. ஏன்னா அந்த புள்ள சொன்னது தன்னுடைய புகைப்படத்தை வெளியே ஆன்லைன் போட வேணாம்னு சொல்லி, வீடியோ ஒன்றும் அப்லோட் பண்ண வேணாம்னா போட்டோ ஒன்றும் போட வேணாம். அம்மா நிக்கிறாள். மா இது சும்மா ஜஸ்ட் பிராங்க் அம்மா, சரியா? அது புள்ள ஜஸ்ட் சும்மா கொடுக்க சொன்ன யோசிக்கா நீங்க. ஃப்ரெண்டு புள்ள தான், நீங்க அந்த அளவுக்கு பயப்படாதீங்க. லவ்வர்லாம் இல்லை, பயப்படுதா நீங்க? சரி. ம்.
மிக்கி தான் தரும்.
அவன் டக்குன்னு ஆர்வம் வாங்குறான். யோசிக்காத அம்மாங்க நான் சொல்லிட்டேன், ஃப்ரெண்டு கன்வே பண்ணிட்டேன், நீ பூரா ரகசியமா காய்ச்சி உடச்சு பாரு, உடச்சு பாரு. ஆரப்பா
1 2 3.
டேய் தனியா பாருடா, நீ வேற.
தம்பி பிபி எல்லாம் பேர்.
என்ன முகமெல்லாம் வேர்க்குது, என்ன முடியெல்லாம் கலந்துருக்கு.
ஆஹா,
நான் இருக்கேன் அவனை கட்டி வைக்கிறதுக்கு ஒரு ரகசியம் பாருங்க.
போலா இருக்க காட்டு. தம்பி அவசரப்படாத,
தம்பி பயப்படாத.
பயப்படாடா.
அம்மா சேர்த்து வச்சாலும் இங்கே நிக்கு.
பாத்தீங்க
அப்ப எல்லாரும் சேர்த்து வைக்க ரெடியா இருக்காங்க, நீ பயப்படாடா, நீ புள்ளைய மட்டும் காட்டு.
இருக்கான
இன்றைக்கு இரவு வரைக்கும் நான்
சரி, காட்டு காட்டு
ரகசியமா பாக்குறோம்.
காட்டு காட்டு. யாரா அந்த புள்ள?
இந்த அவனை பாரு, டேய், என்ன எப்படி பாக்குற?
நீ என்ன செய்யலாம்? காட்டு காட்டு காட்டு.
லைட்
சு யா.
வா. சரி, அப்ப இதுதான் உங்களோட காதலர்கள், சரியா? உங்களை காதலிக்கக்கூடிய எல்லாருமே இருக்கணும். என்ன பிடிச்சிருக்காடா? பிடிச்சிருக்கா? நடுவே நீ தான் இருக்க. You are the king, நீ தான் இளவரசன். ஏன்னு சொன்னால் கீழே பார் போட்டிருக்கு ரவி மாம்சன், சரியா? உங்களுடைய நீங்க சொன்ன நீ ஸ்ட்ராங்கா இருந்து இல்லையா, அவர் தான். அவர் வந்து பொம்பளை பிள்ளைல இருக்கு, என்ன ஆம்பளை பிள்ளை இல்லையா, அதனால இன்னும் ஆம்பளை பிள்ளை தத்தெடுத்துட்டார். மாமான்றதை விட அப்பான்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கக்கூடியவர் நினைக்கிறேன். அப்படித்தானே? நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார், சரியா? அப்ப உங்களுடைய குடும்பத்தோடையும் சரி, அதை விட உங்களோட கொஞ்சம் கூட ஃபிட் என்ன. அப்ப அதுக்கு எதுமா இருந்து கொள்ளுங்க. எப்பயும் வாழ்க்கையில மகிழ்ச்சியா நல்ல உறவு கிட்ட 1 2 3 4 5 6 7 8 9 பேர் நவக்கிரகங்கள். இப்ப நீ இதெல்லாம் நடக்கிறத நீ தான் இந்த கிரகம் பிழைச்சதோ எல்லா கிரகமும் பிழைச்சது. ரைட். அதனால கொஞ்சம் இதுலயும் ஸ்ட்ராங்கா இருக்கும். சரியா? வாழ்க்கையில எடுத்து விட அடிகள்லாம் சிறப்பா இருக்கட்டும். நல்லா வரணும்னு வாழ்த்துறோம். என்ன வேற ஆசை வருங்காலத்துல? என்னடா ஒரு நல்ல கணவனா, ஒரு நல்ல புருஷனா, நல்ல அப்பா ஆகணும் இல்ல? மாமா இருக்க வாங்க, மாமா வாங்க, ஏரியாவுக்கு வாங்க. மாமா ஏன் இப்படி பண்ணார்கள்? சரி மாமா இப்படி படியனா கண்கலங்க கூடாது நீங்க, சரியா? சரி, அது பொதுவா பசங்களை பார்த்தாலே சொல்லுவாங்க தாடி மிசையெல்லாம் வச்சா அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இலகின மனசு இருக்குன்றது எல்லா பசங்களுக்கும் தெரியும். என்னடா பொம்பளை பிள்ளைகளாம் தெரியாது. ஒரு ஆணுடைய மனது ஒரு ஆணுக்கு தான் புரியும். அதனாலதான் மாமா ஒண்ணு அவ்வளவு லவ் பண்றேன்னு நினைக்கிறேன். சரி, இந்த காதல் காணுமா? சரி, சூப்பர். ரொம்ப கியூட்டா இருக்கு. இந்த மூமெண்ட்ஸ் எப்பயும் இருக்கட்டும். இந்த தருணங்கள் உருவாகணும்னு வாழ்த்துறோம். சரியா? அப்ப என்ன சொல்ல போற மாமாக்கு? ஒன்னும் சொல்ல மாட்டேன். மாமாடா மருமோண்டா. சரி, சூப்பர். அப்ப எங்க சார்பாக நாங்கள் இந்த கண் வேர்க்குதா? சரி, டேய் அழக்கூடாது. ரைட், நான் எங்க சார்பாக ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடும். சரியா? எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? பாடுவோம். Happy birthday. 3 2 1 start. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Sanjay.
Enjoy.
Happy birthday to you.
Super.